வாசிக்கும்படியாக கொடுக்கப்பட்ட வேத பாகம் ஏசாயா ஐம்பத்தி மூன்று. எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இளங்கிளையைப் போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரைப் போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும்போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. அவர் அசட்டை பண்ணப்பட்டிரு பட்டவரும் மனுஷரால் புறக்கணிக்கப்பட்டவரும் துக்க நிறைந்தவரும் பாடு அனுபவித்தவருமாய் இருந்தார். அவரை விட்டு நம்முடைய முகங் நம்முடைய முகங்களை மறைக்க மறைத்து கொண்டோம். அவர் அசட்டை பண்ணப்பட்டிருந்தார், அவரை எண்ணாமல் போனோம். மெய்யாகவே அவர் தம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளினால் குணமாகிறோம். நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித் திரிந்து அவன் அவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரம அக்கிரமத்தை அவர் மேல் விழப்பண்ணினார். அவர் நெருக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருந்தார். ஆனாலும் நம் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திற திறவாதிருந்தார். இடுக்கணிலும் நியாய தீர்ப்பிலும் இருந்து அவர் எடுக்கப்பட்டார். அவருடைய வம்சத்தை யாரால் சொல்லி முடியும்? ஜீவனுள்ளோருடைய தேசத்திலிருந்து அறுப்புண் அறுப்புண்டு போனார். என் ஜனத்தின் மீறுதலின் நிமித்தம் அவர் வாதிக்கப்பட்டார். துன்மார்க்கரோடே அவருடைய பிரேத குழியில் நியமித்தார்கள். ஆனாலும் அவர் மரித்த போது ஐஸ்வர்யவான்களோடே இருந்தார். அவர் கொடுமை செய்யவில்லை, அவர் வாயில் வஞ்சனை இருந்ததுமில்லை. கர்த்தரோ அவர் நொறுக்கப்பட்டு நொறுக்க நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்பு கொடுக்கும்போது அவர் தமது சந்ததியைக் கண்டு நீடித்த நாளாய் இருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். அவர் தமது ஆத்துமா வருத்தத்தின் பலனைக் கண்டு திருப்தியாவார். என் தாசனாகிய நியாய நீதிபரர் தம்மை பற்றும் அறிவினால் அநேகரை நீதிமான்களாக்குவார்.
இந்த ஆலயத்திற்குள் நுழைந்த ஆண்டவர் ஒரு கயிற்றினாலே சாட்டையை உருவாக்கி ஆலயத்தில் இருந்த காசுக்காரர்களை எல்லாம் துரத்தி அடித்தார். இது என்னுடைய வீடு, ஜெப வீடு என்று அவர் வைராக்கியத்தோடு உரையாற்றினார். ஆனால் நீங்கள் ஏன் அதை கள்ளர் குகையாய் மாற்றினீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் ஓடி போனார்கள். ஆனால் ஆலயத்திற்கு வெளியே இருந்த முடவர்கள், குருடர்கள், இவர்கள் இயேசுநாதரை சந்தித்து சுகம் பெற்றார்கள். இந்த தகவல் எல்லா இடங்களிலும் பரவுகிறது. தொடர்ந்து அவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலை செய்கின்றார். அத்தி மரத்தை சபித்த அந்த செயல், இன்னும் இந்த மரியாள் மரியாளுடைய வீட்டிற்கு சென்ற நிகழ்வுகள் ஆகட்டும், பேதுருடைய மாமி சுகவீனமாயிருந்த காலங்கள் ஆகட்டும், இப்படியாய் ஒவ்வொரு காலங்கள் ஒவ்வொரு நேரங்களையும் அவர் கடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அது விசேஷமான நாளாக இருக்கிறது. இறுதியிலே வியாழன் அன்று இரவு அவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறார், ஒரு மேல் வீட்டறையை ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவர் இனி உங்களோடு கூட நான் இருக்க போவது இல்லை என்பதை உணர்ந்த போது இறுதியாக அவர்களோடு கூட உணவு அருந்த வேண்டும் என்று விரும்புகிறார். உணவு அதை அருந்தும்போது நமக்கு தெரிந்த வண்ணமாக அதை ஆசீர்வதித்து கொடுக்கின்றார். ஐந்து அப்பத்தை ஐயாயிரம் பேருக்கு பகிர்ந்து கொடுத்த அந்த ஆண்டவர் அன்றைக்கு விசேஷமாய் வித்தியாசமாக செய்கிறார். அந்த அப்பத்தை அப்பத்தை எடுத்து பிட்டு அவர்களுக்கு கொடுக்கும் போது சொல்லுகிறார், இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்றும், திராட்சரசத்தை அவ்விதமாய் ஆசீர்வதித்து கொடுக்கும்போது இது என்னுடைய இரத்தமாக இருக்கிறது என்றும் அவர் கொடுக்கிறார். அவர் கொடுத்து கொண்டிருக்கும் போது யாரையும் அங்கே விதிவிலக்காய் அவர் மாற்றி வைக்கவில்லை. இன்னும் சில நேரங்களில் சில நிமிடங்களில் என்னை காட்டி கொடுக்க போகிறான் இந்த யூதாஸ் என்பவன் இருக்கிறார். அவருக்கும் அப்பத்தை பிட்டு கொடுக்கின்ற ஒரு அனுபவம் இருக்கின்றது. திடீரென்று அந்த பந்தியிலிருந்து அவர் எழும்புகிறார். தன்னுடைய மேலாடை மேல் அங்கியை அவர் கழற்றி வைக்கிறார். ஒரு கச்சையை இடுப்பிலே கட்டுகிறார். தன்னை ஒரு வேலைக்காரனை போல நிறுத்துகிறார். ஒரு குவளையிலே தண்ணீரை எடுத்து சீடருடைய கால்களை கழுவ ஆரம்பிக்கிறார்கள். அங்கு ஒரு பெரிய நிசப்தம் உண்டாகிறது. அமைதியாய் அந்த காட்சி, இதுவரையிலும் இல்லாத ஒரு செயல்பாடுகள். எனவே அனைத்து சீடர்களும் அதை அமைதியாய் கவனித்துக் கொண்டிருக்கும் போது பேதுருவின் பாதங்களை என் ஆண்டவர் கழுவும் போது பேதுரு மறுக்கிறான். இல்லை இல்லை, நீர் என் பாதங்களை கழுவவே கூடாது என்று சொல்லும்போது அவர் சொல்கிறார், இல்லை, உன் பாதத்தை நான் கழுவித்தான் ஆக வேண்டும். இல்லை என்றால் உனக்கு என்னோடு கூட எந்த விதமான பங்கும் பாகமும் இல்லை என்று சொல்கிறார். உடனே பேதுரு சொல்கிறான், ஆண்டவரே, என் தலையை கழுவும், என் கைகளையும் கழுவும் என்று சொல்ல போது அவர் சொன்னார், இல்லை இல்லை, இந்த பாதம்தான் நான் கழுவ வேண்டிய பகுதி, இந்த பாதம் தான் செல்லக்கூடாத இடங்களுக்கு உன்னை கொண்டு போய் விடுகிறது. எனவே இந்த பாதம் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பாதத்தை கழுவுகிறார். ஆம், புறப்பட்டு போக ஆயத்தமாயிருக்கிற யூதாசுடைய பாதத்தை கூட ஆண்டவர் கழுவுகிறார். இப்படிப்பட்ட அந்த நிலை முடிந்தது. முடிந்த போது தன் சீடர்களை பார்த்து சொல்கிறார், புறப்பட்டு போவோம் ஒலிவ மலைக்கு என்று சொல்ல அவர்கள் அங்கே புறப்பட்டு போகிறார்கள். புறப்பட்டு போய் கெத்செமனே தோட்டத்தில் போய் அங்கே ஜெபிப்பதற்காக ஆயத்தமாகின்றார்கள். சீடர்கள் களைப்பு, உண்ட களைப்பு. ஆனால் இயேசுநாதருக்கு அவ்விதமான களைப்பும் இல்லை. இனி நடக்க போகிற சம்பவங்களை குறித்து ஒரு பதட்டம், ஒரு கலக்கம், வியாகுலம். தன்னுடைய சீடர்களை சொல்லி பார்க்கிறார், நீங்கள் என்னோடு கூட ஜெபம் பண்ணுங்கள் என்று. ஆனாலும் சாப்பிட்ட மயக்கத்திலே தூங்கிவிட்டார்கள். இரண்டு மூன்று முறை அவர்கள் அவ்விதமாக சொல்லுகிறார். அதிலே பேதுரு பயங்கர வைராக்கியத்தோடு கூட இருக்கும்போது அவனை பார்த்து சொன்னார், எப்பா, சேவல் ரெண்டு தரம் கூவுறதுக்கு முன்னாடி நீ என்ன மூன்று தரம் மறுதலிக்க போகிறாய் என்பதை நீ மறந்து போகாதே என்கிற தகவலையும் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீரென்று ஏராளமான போர்ச்சேவகர்களோடு கூட யூதாஸ் வருகிறான். யூதாஸ் இயேசுநாதரை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்கிறான். போர்ச்சேவகர்கள் இவரை பிடிக்க அருகாமையில் வரும் பொழுது தேவனுடைய வல்லமையினாலே போர்ச்சேவகர்கள் மல்லாந்து கீழே விழுகின்றார்கள். அந்த சிற்று சூழ்நிலையிலே பேதுரு தன் கையில் இருந்த ஆயுதத்தினாலே ஒரு பே போர்ச்சேவகனுடைய காதை வெட்டுகின்றான். ஆண்டவர் சொல்லுகிறார், இல்லை, உன் பட்டயத்தை உரையிலே போட்டுக்கா, பட்டயத்தை எடுக்கிறவன் பட்டயத்தினால் தான் மடிவான் என்று சொல்லி அந்த காது துண்டாய் கீழே விழுந்து அந்த காது துண்டை எடுத்து பொருத்தி அங்கே விடுகிறார். அவங்கள பார்த்து சொல்லுகிறார், ஏன் நீங்க இப்படி கஷ்டப்பட்டுக்கிறீங்க? நான் தான் உங்க கூட உலாவிக்கிட்டு இருந்தேனே, நீங்க என்ன எப்ப வேணாலும் பிடிச்சிருக்கலாமே, ஏன் அப்படின்னு சொல்லி அந்த நேரத்துல ஒருவரையும் தப்ப விடாமல் அத்தனை பேரையும் பிடிக்க முற்பட்ட போது இயேசுநாதர் சொன்னார், இல்ல இல்ல, இவங்களை விட்டுருங்க, என்ன தானே பிடிக்க வந்தீங்க, இதோ நான் இருக்கிறேனே என்று சொல்ல சீடர்கள் சிதறி போனார்கள். இயேசுநாதரை இரவு பதினோரு மணிக்கு பிடிக்கின்றார்கள். காலையில் பதினோரு மணி வரையிலும் விசாரணை செய்கின்றார்கள். ஏறத்தாழ பனிரெண்டு மணி நேரம் ஆறு விதமான ஆறு முறை விசாரணை. இவன் நமக்கு தான் ஒரு வழக்கு என்று சொன்னால் அந்த வழக்கு வருவதற்கே பல காலம் ஆகும். விசாரணை என்று துவங்கிவிட்டால் விசாரணை முடிவதற்கு சில காலம் ஆகும். ஒரு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஒருவேளை அந்த வழக்கு நிறைவடைந்து விட்டால் அதுக்கு அடுத்தது அப்பீல் பண்ணணும்னா அடுத்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, அடுத்த ஹை கோர்ட்டு, அடுத்த சுப்ரீம் கோர்ட்டு, நாட்கள் வருடங்கள் பல ஆகும். ஆனால் இயேசுநாதருடைய விசாரணை ஒரு பனிரெண்டு மணி நேரத்திற்குள் ஆறு முறை அந்த விசாரணை நடைபெற்றது. அந்த விசாரணையை நடத்தினவர்கள் அன்னா, காய்பா இன்னும் சனகரிப் சங்கம், இவர்கள் அந்த விசாரணை நடத்தினார்கள். பிலாத்து ஒரு முறை நான்கு விசாரணை நடத்தினார், பிலாத்து இரண்டு முறை விசாரணை நடத்தினார், ஏரோது ஒரு முறை. பிலாத்து இறுதியாய் விசாரணை செய்த போது எப்படியாகிலும் இந்த இயேசுவை விட்டுவிட வேண்டும், இவரிடத்தில் எந்த குற்றமும் காணவில்லை என்று விட்டுவிடுவதற்கு மனதுள்ளவனாகவே அவர்களோடு கூட பேசி கொண்டிருக்கும் போது இந்த பிரதான ஆசாரியர்கள், ஆசாரியர்கள், மக்கள் இவர்கள் எல்லாருமே இல்லை சிலுவையில் அறைய வேண்டும் என்று சொல்லியே நிற்கிறார்கள். அந்த விசாரணை இரண்டு கோணத்திலே சென்றது. ஒன்று மதம் சார்ந்த கோணம், மற்றொன்று அரசியல் சார்ந்த கோணம். இவன் இவன் ராஜா என்று சொல்லுகிறான், யூதருக்கு ராஜா என்று சொல்லுகிறான், எங்களுக்கு தான் ராஜா இருக்கின்றாரே, அப்படி இருக்கு இவன் எப்படி எங்களுக்கு யூதருக்கு ராஜாவாக இவன் வர முடியும், எங்களுக்கு தான் ஏரோது இருக்கிறாரே என்றெல்லாம் சொல்லி பார்க்கின்றார்கள். அப்படி அரசியல் ரீதியான ஒரு சாயத்தை பூசி கொலை செய்துவிட முயற்சிக்கின்றார்கள். இன்னொரு புறத்திலே இல்லை, எங்களுடைய வழக்கத்தின்படி எங்களுடைய மதத்திற்கு இவன் தீங்கு விளைவிக்கிறான், இவன் பல விதத்திலே தவறான காரியங்களை போதிக்கின்றான், இவன் கொல்ல எங்களுடைய மத வழக்கத்தின்படி இவன் கொல்லப்பட வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி ரெண்டு கோணத்திலே விசாரணை ஆறு முறை நடக்கின்றது. ஆனால் எந்த குற்றமும் இல்லை என்பதை புரிந்து கொள்கிறான் இந்த பிலாத்து. பிலாத்து விட்டுவிடலாம் என்று யோசிக்கும் போது அவர்கள் விட சம்மதிக்கவில்லை. எனவே வேற வழி இல்லை என்பதை புரிந்த போது அப்ப நான் சொ இறுதியா சொல்றான், இல்லை வழக்கத்துக்கு ஒவ்வொரு பஸ்கா முறையிலையும் நான் ஏதாவது ஏதாவது ஒருவரை நான் விடுதலை செய்வது வழக்கம் தானே, நான் இயேசுநாதரை விட்டு விடுகிறேன் என்று சொல்லும்போது, இல்லை இல்லை, எங்களுக்கு பரபாசை விடுதலை செய்யுங்கள், இவரை சிலுவையில் அறையுங்கள் என்று எல்லாரும் ஏகமாய் கோஷமிடுகிறார்கள். பல நிகழ்வுகள் உண்டு, நான் சுருக்கமாக சொல்லி கடந்து போகிறேன். வேற வழியே தெரியவில்லை என்று சொல்லி அவன் உங்கள் இஷ்டம், நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பாத்திரத்துல தண்ணீர் எடுத்து கைகளை கழுவினார். ஒருவேளை அன்னைக்கு எனக்கு இதுல பங்கும் பாகமும் இல்லை என்று சொல்லி இந்த பிலாத்து கைகளை கழுவினாலும், இந்த பிலாத்து கைகளை கழுவினாலும் அவன் சுத்தமடைய முடியாது. நீங்களும் நானும் தான் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்படியாகிலும் நாம் சுத்தமடைய வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் தான். இங்கே பிலாத்து கைகளை கழுவி சுத்தமடைந்து விடலாம் என்று நினைத்தான். இல்லை, அவன் சுத்தமடைய முடியாது. கடைசி அவன் சொல்லிவிடுகிறான், அவருடைய இவர் யூதருக்கு ராஜா என்கிற அந்த வார்த்தையை நீங்கள் எழுதி வை அல்ல தொங்க விடுங்கள் என்று சொல்ல, அதை மூன்று மொழியிலே எழுதினார்கள். ஒன்று கிரேக்கு, லத்தீன், எபிரேயம் ஆகிய மொழிகளிலே அங்கே எழுதினார்கள்.
அதற்கு காரணம் என்னன்னா, அந்த மூன்று விதமான மக்களும் அதை அறிந்து கொள்ளட்டும். மதவாதிகள், எபிரேயத்தை சார்ந்தவர்கள், லத்தீன் என்று சொன்னால் கிரேக்கு என்று சொன்னால் ஞானிகள், லத்தீன் என்று சொன்னால் அவர்கள் பலவான்கள், ஏராளமான யுத்த வீரர்களை கொண்டவர்கள். ஸோ இப்படி எல்லாருக்கும் இவர் ராஜா என்று தெரியட்டும் என்று சொல்லி அவர்களை அவரை கிண்டல் செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தில் எழுத அவர் சொன்னார். யூதர்கள் சொன்னாங்க, இல்லை இல்லை, இவர் யூதருக்கு ராஜாவென்று தன்னை அழைத்தார், அதன் அப்படி எழுதுங்கன்னு சொல்லும்போது இவர் சொன்னார், இல்லை, எழுதினது எழுதினதே என்று சொல்லி அனுப்பிவிட, அந்த நேரத்தில் துரிதமாக இவருக்காக ஆயத்தமாக்கப்பட்ட அந்த சிலுவை மரம் கொண்டு வரப்பட்டது. இதற்கு முன்பதாக இந்த விசாரணை நேரத்திலே பல விதங்களில் இவர்களை அடித்தார்கள். சாட்டையினாலே பல விதங்களில் அடித்து, பல விதங்களில் காயப்படுத்தி, தாடியை இழுத்து, ஏராளமான காயங்களை ஏற்படுத்தி, தலையிலே முட்கிரீடத்தை சூட்டி இவர் ராஜா என்று சொன்னார் அப்படி சொல்லிட்டு ஒரு முள் கிரீடத்தை வைத்து அழுத்தி தோள் மீது சிலுவையை ஏற்றி சுமக்க வைத்து விட்டார்கள். அந்த காலத்தில் அது வழக்கம். கொடூரமான தண்டனைகளில் ஒன்றுதான் இந்த சிலுவை மரணம் என்பது. ரோமர்கள் தன்னுடைய கைதிகளை ஒரு நாளும் சிலுவையிலே அறைய மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அந்த இடத்துல தன்னை பெரியவர்களாக பாவித்துக் கொண்டார்கள். எனவே தன் மக்கள் இந்த இழிவான ஒரு மரணத்தை அனுபவிக்க கூடாது என்று சொல்லி அவர்களுக்கு வேறு விதமான மரணத்தை வைத்திருந்தார்கள். இந்த சிலுவை மரணத்தை யாரும் அவர்கள் கொடுத்தது இல்லை. ஆனால் இந்த யூதர்கள் இந்த சிலுவை மரணத்தை இயேசுநாதருக்கு கொடுத்தார்கள். அவர் சிலுவையை சுமந்து கொண்டு வருகின்றார். சில இடங்களில் மூன்று இடங்களில் கீழே விழுந்ததாக, சில ஏழு இடங்களில் விழுந்ததாக சொல்கிறார்கள். தட்டு தடுமாறி கீழே விழுகிறார். வழியிலே அந்த சிலுவையை சுமக்க முடியாமல் நிற்கும்போது அங்கே ஒரு இளைஞனை பார்க்கிறார்கள். அவனை பார்த்து அந்த சிலுவையை சுமக்க சொல்கிறார்கள். அவன் ஓடுகிறான், பிடிக்கிறார். பிடித்து அவனை சிலுவையிலே எப்படியாவது சுமந்துன்னு சொல்ல அவன் கொஞ்சம் தூரம் அதை சுமக்கின்றான். அதற்கு பிறகு இயேசுநாதர் தான் அதை சுமப்பதாக வரலாறு சொல்லுகிறது. குறுகலான அந்த மலையில கொல்கதா என்று சொல்லுகிற ஒரு மேடு, அந்த மேட்டில் ஏறி கொண்டு இருக்கார். பாம்பு வளைகிறது போல வளைந்து செல்கிற அந்த ஒரு இடம். அந்த போகிற இடம் வரையிலும் பல்வேறு இடத்துல விழுந்து பல காயங்கள் பட்டு பல சூழ்நிலைகளை அனுபவித்து அவர் கொண்டு போய் கொண்டிருக்கிறார். ஏராளமான மக்கள் அங்கே அவரை சுற்றி நின்று கொண்டிருக்கின்றார்கள், பார்த்து போய் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு முறை அவர் விதமாய் கவிழ்ந்து விழும்போது அவருடைய தாயார் ஓடி போய் தாங்கி விடலாம் என்று சொல்லுகிற அந்த எமோஷனல் கூட வந்தது. ஆனாலும் அந்த தாயை போர்ச்சேவர்கள் தடுத்து விட்டார்கள்.
அந்த இயலா நிலைமையிலும் கூட இயேசுநாதர் மீண்டும் தன்னுடைய அந்த சிலுவையை சுமந்து கொண்டே கொல்கதாவுக்கு போகிறார். போகும்போது ஏற்கனவே ரெண்டு கள்வர்கள் அவர்கள் சிலுவையில் அறையப்பட்ட, இப்பொழுது மூன்றாவதாக அவர்கள் நடுவிலே குழியை தோண்டுகிறார்கள். அந்த சிலுவையை மரத்து கீழே கடத்தி வைத்து விட்டு இயேசுநாதரை மேலே படுக்க வைக்கின்றார்கள். ஜோசிபஸ் என்று சொல்லுகிறதான ஒரு வரலாற்று ஆசிரியர் சொல்லுகிறார், ஒரு பலமுள்ள ஒரு போர்ச்சேவகன் ஒருவன் இயேசுநாதருடைய மார்பின் மீது ஏறி உட்கார்ந்து விட்டானாம். ஒரு கரத்தை பிடித்து அந்த சிலுவை மரத்திலே வைத்து விட்டு எட்டு அங்குல நீளமான எட்டு இன்ச் நீளமான ஒரு ஆணியை கொண்டு அவருடைய இடது கை மணிக்கட்டிலும் வலது கை மணிக்கட்டிலும் கீழே இரண்டு கால்களை ஒரு கால்களுக்கு மேலாக இன்னொரு கால்களை வைத்து அந்த கால்களிலுமாக மூன்று ஆணிகளை வைத்து அடித்தார்களாம். அந்த ஒரே அடியாய் அடிக்கிற அந்த நேரத்திலே அவர் போட்ட சப்தம், சுற்றிலும் இருந்த மக்கள் போட்ட சப்தம், இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தூக்கி அந்த தோண்டப்பட்ட குழியிலே அந்த சிலுவையை நிறுத்த முற்படும் போது, அந்த தோண்டி கொண்டிருக்கும் போது சப்தம், அந்த குழியிலே ஒரு வினோதமான ஒரு சப்தம் கேட்டதாம். என்னவென்று அதை தோண்டி பார்க்கும்போது அங்கே ஒரு மனிதனுடைய மண்டை ஓடு இருந்ததாம். அந்த நாள் மக்களுடைய நம்பிக்கை, இது ஆதாமின் மண்டை ஓடு என்று எண்ணினார்களாம். ஆம், ஆதாமுடைய பாவத்தை மன்னிப்பதற்கு கூட இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் தேவைப்படுகிறது. முதல் ஆதாம், இப்பொழுது இரண்டாம் ஆதாமாகிய இயேசுடைய சிலுவை அங்கே நிறுத்தப்படுகிறது. நிறுத்த முயற்சிக்கும் போது இரண்டு முறை தவறுதலாக இயேசுநாதருடைய சரீரம் அறையப்பட்ட நிலையிலேயே தவறுதலாக கீழே விழுந்ததாம். யோசித்து பாருங்கள், அப்பொழுது அறையப்பட்ட நிலையில் இருந்த இயேசுநாதருடைய சரீரம் எவ்வளவாய் ஒரு வேதனைக்குள் ஆக்கப்பட்டிருக்கும். தூக்கி நிறுத்தப்பட்டது. நிறுத்தப்பட்ட இந்த சூழ்நிலை வேதனை நிறைந்த ஒரு சூழ்நிலை. ஒரு விதமான அனல் காற்று வீசிக்கொண்டிருக்கிறது ஒரு புறத்திலே. அந்த மலைப்பாங்கான இடங்களிலே மிருகங்களுடைய இரத்தத்தை உறிஞ்சு குடிக்கிற ஒரு வகையான ஈக்கள் மொய்க்கின்றது. இது வழக்கம். இன்னும் சொல்ல போனால் சில பறவைகள் கூட இப்படி சிலுவையில் அறையப்படுகிறவருடைய சரீரத்தின் மென்மையான பகுதிகளை அது சாப்பிடுவதற்காக வட்டமிடுவது வழக்கம். இங்கே சுற்றிலும் மக்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையில்தான் இயேசுநாதர் சிலுவையிலே அறையப்பட்ட நிலையில் இங்கே மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள்.
பல பல கூட்டங்கள் அங்கு உண்டு என்பது நமக்கு தெரியும். வேடிக்கை பார்க்கிற கூட்டம், சிலுவையில் அறைய வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்ட ஒரு கூட்டம், இயேசுநாதர் உயிரோடு இருந்த நாட்களிலே நன்மையை பெற்ற ஒரு கூட்டம், இப்படி பல்வேறு கூட்டங்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிறது. ஆம், இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார். என்ன நடக்கப் போகிறது? சிலுவையிலிருந்து இவர் இறங்கி விடுவாரா? எத்தனையோ அற்புதங்களை செய்தாரே, இன்றும் ஒரு அற்புதம் நடக்காதா என்கிற ஏக்கத்தோடு கூட இருக்கிற மக்களுடைய கண்களில் பட்ட காட்சிகளும் அவர்கள் செவியிலே கேட்ட வார்த்தைகளையும் தான் நாம் தொடர்ந்து சிந்திக்க போகின்றோம்.